குடும்ப கலாட்டா.
பொங்கல் நல்லா டேஸ்டாக இருக்குல்ல சந்தியா? ஆமாம் மீனா, நம்ம வீட்டில் வைக்க பொங்கலோட கோயிலில் வைக்க பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கு. அது ஏன்? அதனால தான் அது கோயில். நம்ம அம்மா எல்லாம் எதையாவது போட்டு கிண்டி தருவா. கோயிலில் பார்த்து பார்த்து சமைப்பாங்க. அப்போ நம்ம அது அம்மாட்ட உள்ள பிரச்சனை தானே. இது எங்கள் அம்மா காதில் கேட்டுன்னா அண்ணா அடுப்பில் இருக்க வரவு கட்டையே எடுத்து அடிப்பான். உன்னையாவது பரவாயில்ல, வரவு கட்டையை தானே எடுத்து அடிப்பாங்க. என்ன அண்ணா இருக்க அந்த பானை எடுத்தே அடிப்பா. ஏட்டி, நம்ம இன்னும் இந்த பிஸியில் ஒன்று மறந்துட்டோம் பாத்தியா? என்ன சந்தியா? ஹாப்பி பொங்கல். ஆமாட்டி, இன்னைக்கு காலையிலேருந்து யாருமே பொங்கல் வாழ்த்து சொல்லவே இல்லை. நாம சொல்லிடுவோம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மீனா வா போ. சௌமி அங்க தனியா நிப்பா. சௌமி அக்காவுக்கு கரும்பு பாயசமும் இல்லையே, நம்மளே அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டோம். அது அம்மா வாங்கி கொடுப்பா. ம் சரி போ வா. சந்தியா அங்க பாரு, உங்க அம்மாவும் சௌமி அக்காவும் வராங்க. ஏம்மா எங்கம்மா போற?
வீட்டுக்கு போறேன் வா.
வீட்டுக்கா? ஏம்மா ஏம்மா சௌமியா அழுகா?
வீட்டுக்கு வான்னு சொன்னா வா.
ஏன் தே வீட்டுக்கு போறீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான். எடி சந்தியா, உன்கிட்ட சௌமியா கிட்ட தானே நிக்க சொன்னேன், நீ எங்க போன?
நான் பொங்கல் வாங்க வந்தேம்மா.
அதுக்குதான் ஒரு பானை அங்க வச்சு போட்டிருக்கேன், அங்க வந்து தின்னு. வீட்டுக்கு வா. மீனா, நீ உங்க அம்மா கிட்ட போய் நில்லுமா, நான் இவளுங்களை கூட்டிட்டு வீட்டுக்கு போறேன்.
சரி தே.
வாங்க டீ போ.
சௌமியாக்கா அழுதுட்டு இருக்காங்க. ராணி அத்தை வேற கோவமா இருக்காங்க, ஏன்னு தெரியலையே. சரி பிறகு சந்தியாட்ட கேட்போம். சரி நம்ம அம்மா இனி எங்க நிக்கன்னு தெரியலையே. சந்தியா வேற இல்ல, போரடி.
திருவிழான்னு வந்தா அவ கோயில் வர மாட்டா.
திருவிழான்னு வந்தா கோயில் வர மாட்டாள், அப்ப எங்க சர்ச்சுக்கா போவா?
பாட்டு பாடுனா கேட்டுன்னு இல்ல, நோண்டாதல.
நீ பாடியது கேட்க மாதிரி தான் இருக்கு, கன்றாவியா இருக்கு.
இவரு பெரிய பாலசுப்ரமணியன்.
மாப்பிள்ள ஏன் அப்படி நிக்க?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
இல்லையே, என்னதோ இருக்கே.
என்ன சிவா மாப்பிள்ள சொல்லு.
அத்தை திட்டி விட்டுட்டா மாப்பிள்ள.
யார், எங்க அம்மாவா?
ஆமா.
எங்க அம்மா திட்டு அளவு நீ என்ன செய்த?
ஏன் சௌமியாட்ட பேசினியோ?
ஆமா.
ஆமாயும் ஓமாயும் தான். எதுக்கு சௌமியாட்ட பேசின?
ஏன் சத்தி நீயும் அத்தை மாதிரியே கோவப்படுக?
உனக்கு தான் அம்மா குணம் தெரியும். அம்மா இங்க இருப்பாங்கன்னு தெரிஞ்சுட்டு தானே பேசின. நல்லா வாங்கி கெட்டு அப்போ. ஆமா நீ சௌமியிட்ட என்ன பேசின?
ஒன்றும் இல்லை சௌமி, நீ ஏன் தனியா நிக்க, சந்தியா எங்கன்னு கேட்டேன்.
அவ்வளோதான் பேசுனியா?
ஆமா, அவ்வளோதான் பேசினேன்.
இல்லையே, வேற ஏதாவது பேசியிருப்பியே.
நீ எல்லாம் ஒரு அண்ணனால உன் தங்கச்சிகிட்ட ஒருத்தன் நின்று பேசிட்டு இருக்கான், அதுக்கு உங்க அம்மாக்கே கோவம் வந்திருக்கு. நீ என்னடான்னா நீ என்ன பேசுனா அவன் என்ன பேசுனான்னு கேட்டு நிக்க.
நீ ஒரு அண்ணன், நானா இருந்தா என் தங்கச்சிட்ட யாராவது பேசியிருந்தாங்கன்னா பல்ல தட்டி கையில கொடுத்துருப்பேன்.
இப்போ நீ என்ன சொல்லு? அவன் பல்ல தட்டி கையில தரணும். நாங்க ரெண்டு பேரும் அடி வச்சு சாவுவதை உன பார்க்கணும்.
எல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். ஆமா சக்தி, உனக்கு இவன் உன் தங்கச்சிட்ட பேசினான்னு கோவம் வரலையா?
எனக்கு என் கோவம் வரணும்? அவன் அத்தை பொண்ணுட்ட அவன் பேசுகான், என் அத்தை பொண்ணுட்ட நான் பேசுவேன்.
உன் அத்தை பொண்ணுன்னா யாரு? அவன் தங்கச்சியா?
நான் அப்படி சொல்லல, சும்மா சொன்னேன்.
அவன் தங்கச்சிட்ட பேசினப்ப அவன் சும்மா நின்னான். உன் தங்கச்சிட்ட அவன் பேசினா நீ என்ன செய்வ?
நான் உடனே எங்க அம்மா அப்பாட்ட பேசி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்.
என்ன சக்தி, ரூட்டு கிளியர் ஆகுது?
சும்மா இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் அண்ணனா இல்ல மாமாவா?
நான் அவனுக்கு மாமா, அவனே மாப்பிள்ள.
நல்ல மாமனும் மாப்பிள்ளையும் தான். ஏன் சக்தி உங்க அம்மா சௌமியாவை சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேங்காங்க? சிவா நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில இருக்கான், நல்ல வசதி. என்ன ஏன் சௌமியாவை சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேங்காங்க?
அது எங்க அம்மாவுக்கும் எங்க அத்தைக்கும் உள்ள பிரச்சனை.
அவங்களாடா வாழ போறாங்க, இவங்க ரெண்டே தானே வாழணும்.
எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் விருப்பம் தான், எங்க அம்மாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் மட்டும்தான் விருப்பம் இல்லை.
சக்தி, நீ எனக்கு வேண்டி அத்தைட்ட ஒன்றும் பேசல.
நான் ஒழுங்கா வேலையை போகாம சுத்தி நடக்கேன். எனக்கு அவ சோறு தர்றதே பெரிய விஷயம். இதுல நான் கல்யாண விஷயம் பேசினா அவன் என்ன வீட்லயே ஏத்த மாட்டான்.
இதுக்குதான் பொறுப்பா ஒரு வேலையை போகணும்னு சொல்லுது.
ஆமா, நான் பொறுப்பா இருக்கேன், நீ பருப்பா இருக்க. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே சுத்தி நடக்கும்.
சக்தி, இப்ப என்ன பண்றது?
நம்ம தாத்தாட்ட சொல்லி நம்ம அம்மாட்டையும் அத்தைட்டையும் பேச சொல்லுவோம்.
எங்க அப்பா பேசி பார்த்தாரு, எங்க அம்மா கேட்கல.
உங்க அப்பா பேசினாரு கேட்க, உங்க அப்பாவுக்கு அப்பா பேசினாலாவது கேட்பாங்களான்னு பார்ப்போம்.
எனக்கு என்னதோ இது நடக்கும்னு தோணல.
முதல்ல உனக்கு வாயை பினாயில் விட்டு கழுவு.
வீட்டுல பின்ன இல்ல, வா கடையை போயிட்டு வாங்கிட்டு வா.
அப்படியே ஒரு பூச்சி மருந்து வாங்கி குடிச்சு செத்துரு.
நான் செத்து அவங்க குடும்பத்துல நடக்க அடியெல்லாம் பார்க்கண்டாமா? அவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா?
அடுத்த குடும்பத்துல நடக்கும்போது ஜாலியா தான். உங்க அப்பா அன்னைக்கு நீ வேலையை போக மாட்டே, ஜெண்டை சோறு தின்னுட்டு நடக்கன்னு சொல்லி மானங்கெட்ட கேள்வி கேட்டாரே, நீ தூங்கி சாவு அளவுக்கு. அன்னைக்கு எனக்கும் அப்படிதான் உள்ள குளு குளுன்னு இருந்து.
அது உண்மைதான்ல, அடுத்த வீட்டுல சண்டை நடக்கும்போது நமக்கு ஜாலியா இருக்கும்.
ஏய், அடுத்த வீட்டு சண்டையை எட்டி பக்கத்துல என்ன ஒரு சுகம் பாத்தியா?
ஏ வயசு பயிலோல போலையால பேசுதிய, சின்ன பிள்ளையில போல பேசி நடக்குதிய.
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கனால தான் நாங்க இவ்வளவு ஜாலியா இருக்கும். நீ வயசு பையலா இருக்கனால தான் பொம்பளை பிள்ளைகள் பின்னாடி சுத்திட்டு இப்படி அழுதுட்டு வந்து நிக்க பாறான். அவன் சின்ன பையலா இருக்கனாலதான் அவன் தங்கச்சிட்ட நீ பேசுனன்னு அவன்கிட்டே வந்து சொல்லுத. அவன் சும்மா தானே இருக்கான். இதே வயசு பையலா இருந்தான்னா அவன் மூஞ்சி முகர கட்டையெல்லாம் பேத்து விட்டுருப்பானுவ.
நீ வந்த நேரத்துல இருந்து என்ன பல்ல உடைக்கணும் மூஞ்சிய உடைக்கணும்னு அந்த பையில ஏத்தி விட்டுட்டே நிக்க.
அவனை என்ன ஏத்தி விட்டாலும் அவன் ஒன்னும் செய்ய மாட்டான். அவன் டம்மி பீஸ்.
அவனே பல்ல உடைக்கேன்னா என்னதோ, உன் பல்ல ஃபர்ஸ்ட் உடைப்பேன், அப்பதான் தெரியும் யாரு டம்மி பீஸ்.
நீ எல்லாம் ஒரு அண்ணன்.
சரி மாப்பிள்ள, இப்ப அம்மா எங்க போனா?
அத்தை சௌமியா தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டாங்க.
வீட்டுக்கு போயிட்டாளோ?
ஆமா, அப்படிதான் தோணுது.
சரி, நான் வீட்டுல போய் பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுங்க.
அண்ணன் மாமா வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
அடிச்செருப்பால ஓடிட்டான். சரி, நான் வீட்டுக்கு போறேன் சிவா.
ஆ சரி சக்தி. அத்தை சௌமியா அடிச்சிருப்பாங்களோ? இந்த அத்தை சௌமியா என்ன கல்யாணம் பண்ணி தந்தாதான் என்ன? அது என்ன நடக்குதோ?
என்ன கேவலப்படுத்ததுக்குன்னே தெரியா.
எம்மா என்ன பிரச்சனைம்மா சொல்லி தொலை. உன்கிட்ட எவ்வளோ நேரமா கேட்குது?
சும்மா இருட்டி, அதை என் வாயால உன்கிட்ட சொல்லணுமா?
பின்ன வாயால இல்லைன்னா மூக்குலையாவது சொல்லி தொலை. எட்டி சௌமியா நீயாவது சொல்லிட்டி.
அவ எப்படி சொல்லுவா? சொல்லுவ மாதிரியே காரியம் எல்லாம் செஞ்சிருக்கா.
அப்ப நீ சொல்லு. இவ்வளோ ரெண்டு பேரும் என்னன்னே சொல்ல மாட்டாளு, ஏன்னா தலையெல்லாம் சுத்துதே.
யாராணி சௌமியா கோயில்லேருந்து கோவமா கூட்டிட்டு வந்தியா?
உங்கள்கிட்ட யார் சொன்னது?
சக்தி தான் சொன்னான்.
உனக்கு யாரெல்லாம் சொன்னா?
சிவா மாப்பிள்ள தான் சொன்னான்.
மாப்பிள்ள பெரிய மாப்பிள்ள வாய முடியல. அந்த மாப்பிள்ளையை இவ்வளவு தான் சேர்ந்து கோயில்ல வச்சு என்ன கேவலப்படுத்திட்டு இருந்தா.
என்னம்மா கேவலப்படுத்தினாவ? சௌமி தனியா நின்னா சிவா என்னன்னு கேட்டான், அவ்வளவு தானே.
அப்ப நீ கூட நின்னு பாத்து நின்னியா?
என்னம்மா பேச உன தலைக்கு என்ன பைத்தியம்? ஓ இதுதான் விஷயமா? குட்டை நீ சிவா தட்டின பேசுனியா? உமா கொட்டான் வாய் திறக்காத. இதுக்கு தான் எங்க கூட வரலன்னு சொல்லிட்டு தனியா நின்னியா? இல்லட்டி அப்படி ஒன்றும் இல்லை. என்ன அம்மா என்ன பொய்யா சொல்லுகா?
யாராணி இவ்வளோ கோவப்படுக?
ஓய் கூறுகட்ட மனுஷன், நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீர் என்ன பேசிட்டு இருக்கிறீ? பெத்த பொண்ணு கோயில்ல நின்னு ஒரு பையன்கிட்ட பேசிட்டு நிக்கான்னு சொல்லுதேன், அவரு ஏன் கோவப்படுேன்னு கேட்டுட்டு இருக்காரு. பின்ன நீர் பெத்த மவளை மடியில வச்சு கொஞ்சம்.
யாராணி அடுத்தவன்ட்டியா பேசுனா? உன் அண்ணன் மொங்கிட்ட தானே பேசுனா.
அண்ணமோ நொன்னமோன்னு சொல்லிட்டு இருந்திருவையா, நான் பத்திரகாளி ஆயிருவேன்.
இப்பவே பத்திரகாளியா தானமா இருக்க.
அவ உமை போல இருந்துட்டே ஊற கெடுக்கா, நீ இவ்வளவு வாயாடியா இருக்கே, நீ என்ன பண்ண போறியோ?
ராணி பிள்ளைகள்ட்ட அப்படி பேசாத.
பின்ன நான் எப்படி ஓய் பேசணும்? வியாக்கியானத்தை எல்லாம் குறைச்சிட்டு ஒழுங்கா இவ்வளவு மாப்பிள்ளை பார்க்க வேலையை பாரு.
எம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா.
என்னல பொறுமையா இருக்க சொல்லுதிய? இப்ப நீங்க எல்லாரும் இவ்வளவு பிடிச்சு அவனை கெட்டி கொடுக்க சொல்லுதிய? அது என் உயிர் இருக்க வர நடக்காது.
ராணி இவ்வளோ கோவம் ஆவாது குடும்பத்துக்கு. நம்ம பொண்ணை வேற எவனுக்காவது கட்டி கொடுக்கறத விட சிவாக்கு கட்டி கொடுத்தா நல்லா பார்த்துக்கிடுவான்.
ஆமாமா சிவா ரொம்ப நல்லவன்.
அவன் நல்லவனோ வல்லவனோ தெரியாது, அவளுக வீட்டுக்கு நான் என் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேன்.
அத்தை அம்மா பார்க்க சிவாவை பாருமா.
கெட்டனோட தனி குடுத்தனமா பண்ண போறான், அவன் அம்மா கூட தானே இருக்க போறான்.
நீ என்னம்மா தொடங்கறதுக்கு முன்னாடியே குடும்பத்தை பிரிக்க பார்க்க?
நீ இன்னைக்கு செருப்படி வாங்கிட்டு தான் போவ.
அடிப்ப அடிப்ப ஓ மூத்த மோள அடி, என்னெல்லாம் அடிக்க வந்துடாத.
கடைசியா சொல்லியேன், அவனுக்கு என் மோளை கெட்டி கொடுக்க முடியாது. இங்க வேற மாப்பிள்ளை பாருங்க.
எம்மா சொல்லாத கேளுமா.
யாரு சொல்லதும் எனக்கு கேட்க வேண்டாம், முடிவா சொல்லிட்டேன். இனிமேல் இத பத்தி யாரும் பேச கூடாது.
இவளை எப்படி வழி கொண்டு வர்றது?
அப்பா தாத்தாட்டையும் சின்ன தாத்தாட்டையும் சொல்லி பேச சொல்லுவோமா அம்மாட்ட.
சரி பாப்போம். சௌமி அம்மா பேசினான்னு வருத்தப்படாத மக்களே, அப்பா பார்த்துக்கிடுதே.
சரிப்பா.
சக்தி, சிவாத்தா உன்ட்ட என்ன சொன்னாரு? நல்ல அம்மா அவனை பேசியிருக்கா. அப்படியா சௌமி? ஆமா. ஓ ஆமா. சும்மா இரு சந்தியா. நீ என்ன தங்கச்சி காதலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவ? நல்லவனா இருந்தா சப்போர்ட் பண்ணலாம். அப்போ எனக்கு சப்போர்ட் பண்ணுவியா? அம்மாவாவது செருப்படி வாங்குவேன்னு தான் சொன்னா. நான் பிஞ்ச செருப்படுத்து அடிப்பேன். ஏன் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு பண்ண மாட்டியா? இங்க சௌமியும் பாவம் சிவாவும் பாவம். நீ அப்படியா? உன்கிட்ட எவன் மாட்டுக்கானோ? நான் அவனையும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். அவன் பொழைச்சு போட்டு எங்கேயாவது போய் வேற எவ்வளையாவது கட்டி நல்லா இருக்கட்டு. ஒரு கூட பிறந்த தங்கச்சி இப்படியால பேசுவ? நீ கூட பிறந்த தங்கச்சி இல்ல, குட்டி சாத்தான். உனக்கு சிரிப்பு வருதாட்டி? ஊமகல்லி எல்லாம் செய்து வச்சுட்டு சிரிக்கா. என்ன குட்டி சாத்தான்னு சொன்ன ஒரு நாள் ஒன்னா பிராண்டி வைக்க. இவ இன்னி என்னைக்கு என்ன பிராண்டி வைக்க போறாளோ? நீங்களும் எல்லாரும் பாக்குறியா, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. உன் மூஞ்சிய பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலையோ? ஆமா, நீ பெரிய அழகி, உன் மூஞ்சிய பார்த்தா யாரும் பண்ணலையோ? இவங்க சண்டை என்ன தீர போதும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவா, கோயில்ல என்ன நடந்தது?
என்னம்மா?
என்னல ஒண்ணும் தெரியாத போல கேட்க. அந்த ராங்கி ஒண்ணு என்னல பேசினா?
ஏம்மா அத்தை ஒன்னும் பேசலம்மா.
அவ ஒண்ணும் பேசாமையால கோயில்ல எல்லாரும் என்கிட்ட பராதி சொன்னாவ.
பார்க்கவங்க ஆயிரம் சொல்லுவாங்கம்மா.
ஆமா, நீ இழிச்ச வாயம் போல அவ பேசுறதெல்லாம் கேட்டுட்டீரு. ஆமா, உன வேற பொண்ணே கிடைக்காத மாதிரி.
வனஜா எப்பவுமே கத்திட்டு தான் இருப்பியா? இங்க இருக்கிறது ஒரு பொம்பளை மட்டும்தான். உன் சவுண்டு தான் எப்பவும் வெளில கேக்கு.
ஆமா, நான் உண்மையை சொன்ன எல்லாரும் கத்துவ போல தானே இருக்கும்.
நீ என்ன உண்மையை சொல்லிட்ட?
உங்க தங்கச்சி இன்னைக்கு என் மோவனை அந்த பேச்சு பேசியிருக்கா.
ஏன் சிவா, ராணி பேசினாளா? நான் சௌமிட்ட பேசி நிக்கிறத பார்த்துட்டு அத்தை பேசினாங்க.
என் பிள்ளைய பேசுறதுக்கு அவ யாரு?
உன் பொண்ணு பின்ன ஒரு பையன்ட்டு பேசிட்டு இருந்தா நீ சும்மா இருப்பியா?
உங்களுக்கு எப்பவும் தங்கச்சி ஜால்ராட்டிய தானே வேலை.
ஆமா, உடனே நியாயம் பேசிடக்கூடாது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போடுதீங்க?
அவ பேசினப்போ வாயும் பொளந்துட்டு கேட்டிருந்தானே நின்ன. இப்போ என்ன இங்க யாரு இடிக்க வர? அங்க எப்படி நின்னி அது போல சும்மா நின்று.
சரி, நான் யார்கிட்டயும் ஒன்னும் சொல்லல. அப்பா நாளை சரண் வாரான்ல? ஆமா மக்களே, காலையில பிளைட்ல வந்து இறங்கிருவான். காலையில ரெண்டு மணிக்கு நம்ம கிளம்புனா போதுமாப்பா? அப்பாவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குப்பா. அம்மா வந்தா கூட கூட்டிட்டு போ. அம்மா நீங்க வாரீங்களா?
இல்ல மக்களே, என்ன நல்ல கால் வலியா இருக்கு, நீ போய் தம்பியை கூட்டிட்டு வா.
சரிம்மா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
மூணு வருஷம் கழிஞ்சு தம்பி வாரான்ல மக்களே.
ஆமாம்மா. வனஜா என்ன சாப்பாடு போடுறியா?
உங்களுக்கு சாப்பாடு போடுவதும் நீங்க சொல்லதை கேட்டுட்டு இருக்கோம் தானே என் வேலை. நான் ஒரு அடிமை போல இருக்கேன்.
நான் இப்ப சாப்பிடணுமா வேண்டாமா?
சரி வாங்க. சிவா, நீயும் சாப்பிடவா?
வேண்டாமா, நான் அப்புறமா சாப்பிடுறேன். சாப்பிட வா மக்களே. வேண்டாம்பா, நீங்க போய் சாப்பிடுங்க.
அந்த கிறுக்கியால என் பையன் சோறு தண்ணி இல்லாமலையா
வனஜா வாய மூடு.
அப்படியே கோவம் பொத்துட்டு வந்துடும்.
எம்மா நீ போய் அப்பாவுக்கு சோறு கொடுமா.
போங்கப்பா, போய் சாப்பிடுங்க. சரி மக்களே, போறோம்.
என்ன சௌமியா நல்லா ஜாலியா இருக்க போல. போட்டி பைத்தியம் பிடிச்ச நாய. யாருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு? எனக்கா? பாத்துக்கோட்டி, அம்மா இன்னும் கொஞ்ச நாள்ல காதல் பரத்த போல நன்னே நன்னே நடைய வைக்க போறா. நீ சைக்கோ வாட்டி, நாளே இதை பத்தி இவ்வளோ சந்தோஷப்படுக. நான் சைக்கோ தான்டி. உனக்கும் ஏதாவது பிரச்சனை வரும், எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேனா. உன்கிட்ட எல்லாம் கேட்கலோ பேத்தியாட்டினா. ஆமா, சிவா அத்தா என்ன சொன்னாரு? ஆ, சொரைக்காக்கு உப்பு இல்லைன்னு சொன்னாரு. ஏன் அவரு சொரைக்கா குழம்பா இன்னைக்கு வச்சாரு? ஐயோ, உன்கிட்ட பேசி என்ன பைத்தியம் பிடிக்குது, போட்டி வெளியில. கொஞ்ச நாள் கழிச்சு தான் பைத்தியம் பிடிக்கும்னு நினைச்சேன், இப்பவுமே பிடிச்சிட்டா. உன் அக்கா இல்லாட்டி உன்னை போலதான் இருக்கும். அப்ப நம்ம குடும்பமே பைத்தியக்கார குடும்பமா? அம்மா சிவா அத்தான பேசுனது வனஜா அத்தைக்கு தெரிஞ்சிருக்குமோ? அப்போ அத்தை சிவா அத்தான திட்டி இருக்குமோ? திட்டி இருக்குமோன்னு ஒரு கேள்விய அத்தை பூதம்பத்தே கிளப்பியிருக்கும். ஏம் டீ பயம் காட்டுக? உனக்கு அம்மாவை பார்த்து பயம் இல்லை, அத்தையை பார்த்து தானே பயம். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் டீ. சரி, நீ அதை நினைச்சு என்ஜாய் பண்ணு, நான் மீனாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன். என்னது என்ஜாய் பண்ணணுமா? லூஸ், ஒளிஞ்சு போ. போமாட்டேன், திரும்பி வருவேன்.
ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இனி சரண் வர ஃப்ளைட் எப்போ வருமோ தெரியலையே. சரண் உங்களுக்கு பார்க்கணுமா? இப்போ வந்துடுவான். நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்க. சரணை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி, நான் இப்போ சரண் வரானான்னு போய் பார்க்கட்டும். பாய். பாருங்க மக்களே, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.